Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் அறிமுகமாகியுள்ள புதிய சட்டம் சிக்கலில் புலம்பெயர்ந்தோர். சிரிய பாதுகாப்பு அமைச்சின் வாகனம் மீது தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. ரஷ்யா சிரிய ஜனாதிபதிகளிடையே சந்திப்பு. பாகிஸ்தானில் விபத்து, 15 பேர் உயிரிழப்பு. காபூரில் நடந்த குண்டுவெடிப்பில் 40 பேர் பலி, படுகாயம். எதிர்ப்புச் சுடர் அணையாது, ஹமாஸ் அதிரடி சபதம். அமெரிக்கா ஈக்குவாடார் முக்கிய பாலங்கள் மீது வெடிகுண்டு தாக்குதல்கள், பீதியில் மக்கள். காசா முனைக்குள் மீண்டும் மனிதாபிமான உதவி வாகனங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில புலமை இல்லாவிட்டால் வேலை செய்ய முடியாத வகையில் சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி குறித்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியா தொடர்ந்து சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த விரும்புவதாக தெரிவித்து வருகிறது. எனினும் பிரித்தானியா சட்டப்படி வருபவர்கள் மீதும் கடினமான கட்டுப்பாடுகளை விதித்த வண்ணம் உள்ளது. இந்த வகையில் பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் செக்யூர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் என்னும் தேர்வை எழுதி வெற்றி பெற வேண்டும். சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய விதி 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. சிரியா பாதுகாப்பு அமைச்சின் பேருந்தின் மீது நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 3 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர், 9 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சிரியாவின் கிழக்கு நகரங்களான தெய்ர் எல் ஜோர் மற்றும் மயாதீன் இடையிலான நெடுஞ்சாலையில் பாதுகாப்பு அமைச்சின் பேருந்தின் மீது இன்று வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து தெளிவான தகவல்கள் வெளியாகாத நிலையில் 3 வீரர்கள் உயிரிழந்ததுடன் 9 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராக் நாட்டுடனான எல்லையில் அமைந்துள்ள எண்ணெய் கிடங்குகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்ட வீரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுவரையில் இந்த சம்பவத்துக்கு எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அகமது அல்சரா நேற்று மாஸ்கோவில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகள் மற்றும் முதலீடுகள் குறித்து உரையாடியதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் சிரியாவில் உள்ள ரஷ்யாவின் விமானப்படை மற்றும் கடற்படை தளங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுள்ளன.
முன்னதாக சிரியாவில் நீண்ட காலமாக நடைபெற்ற உள்நாட்டு போரில் முன்னாள் ஜனாதிபதி பசர் அல் அசாத்தின் அரச படைகளுக்கு ஆதரவாக ரஷ்யாவின் படைகள் களமிறங்கியதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் வடமேற்கு ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததுடன் 8 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று இரவு மலாக்கண்ட் மாவட்டத்தில் அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக மீட்பு பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லொரியொன்று கவிழ்ந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் மாகாணத்தில் அவசர சேவைகள் துறையின் செய்தி தொடர்பாளர் பிலால் பைசி தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பிலான தகவல் கிடைத்தவுடன் மீட்புக் குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நெடுஞ்சாலை போலீசார் மற்றும் பிற பணியாளர்களுடன் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டதாக கூறினார். காயமடைந்தவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானின் தலைநகரான காபூலில் புதன்கிழமை இரவு நடந்த ஒரு பெரிய வெடிப்பில் 5 குழந்தைகள் உட்பட 40 பேர் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்தனர் என்று மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. காபூல் நகரில் வெடிப்பு மற்றும் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. காபூல் நகரின் மாவட்டம் 15இல் 4வது தெரு தைமானி மற்றும் விமான நிலைய சதுக்கத்தின் 40 மீட்டர் தெருவில் வெடிப்புகள் ஏற்பட்டதாக ஆப்கானிஸ்தானில் உள்ள உள்ளூர் ஊடகங்களுக்கு வட்டாரங்கள் தெரிவித்தன. காபூலில் வசிக்கும் சிலர் இந்த வெடிப்பு ராக்கெட் தாக்குதல்களால் ஏற்பட்டதாக கூறினர். காபூல் நகரத்தில் உள்ள ஒரு வட்டாரம் காபூலின் வானத்தில் ஒரு ட்ரோன் ரோந்து சென்ற அதே நேரத்தில் இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாகவும் கூறியுள்ளது. சில மணி நேரங்களுக்கு பிறகு காபூலில் உள்ள அவசர மருத்துவமனையின் மக்கள் தொடர்புத்துறை வெடிப்பை தொடர்ந்து 5 பேர் உட்பட 40 பேர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் அறிவித்துள்ளது. இறந்தவர்களிலும் காயமடைந்தவர்களிலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவதாக மருத்துவமனையின் மக்கள் தொடர்புத்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜிகாதிஸ்ட் தலைவர் யாஹ்யா சின்வார் தியாகத்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் கமாஸ் அலக்சா வெள்ளத்தின் சுடர் மங்காது என்று தெரிவித்துள்ளார். லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் அல்மனா டிவி வலைதளத்தின்படி அந்த அறிக்கை தியாகிகளின் ரத்தம் தலைமுறை தலைமுறையாக எதிர்ப்பின் பாதையை வலுப்படுத்துகிறது, அவர்களின் அணுகுமுறையில் உறுதியின் உடன்படிக்கையை வலுப்படுத்துகிறது, மேலும் அவர்களின் தியாகங்களுக்கும் அவர்களின் அணிவகுப்புக்கும் விசுவாசத்தை உறுதி செய்கிறது. நிலம் மற்றும் புனித தலங்கள் விடுவிக்கப்படும் வரை அலக்சா வெள்ளப்போரின் தலைவரான தியாகி யாக்யா சின்வாரை உலகமே கண்ட அந்த வீரகாவியம் நிகழ்ந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. அவர் தனது ஜிகாத் மற்றும் தியாக வாழ்க்கையை பின்வாங்காமல் முன்னேறி சென்று முடித்தார். உறுதியாகவும் போரின் மையத்தில் நின்றும் தனது கைத்தடியை அசைத்தும் ஆக்கிரமிப்பின் கொடூரத்தையும் குற்றங்களையும் மீறி இருக்கிறது என்றும் அந்த அறிக்கை மேலும் குறிப்பிட்டுள்ளது.
அத்துடன் அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்தம் ஒப்பந்த விதிமுறைகளை கமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. இதற்கு கமாஸ் தெரிவித்துள்ளதாவது, ஆயுதங்களை ஒருபோதும் கமாஸ் கைவிடாது என்றும் திட்டவட்டமாக கமாஸ் தெரிவித்துள்ளது. ஒரு நாளும் எதிரிகளால் எங்களை நிராயுதபாணி ஆக்க முடியாது என்றும் கமாஸ் அதிரடியாக தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்கா நாடான ஈக்குவாடர் நாட்டில் சமீபத்தில் சட்டவிரோத சுரங்க தொழிலுக்கு எதிராக அரசு அதிரடி நடவடிக்கை எடுத்த சில நாட்களிலேயே நாட்டின் முக்கிய பாலங்கள் மீது பயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாலங்கள் தகர்க்கப்பட்டதன் மூலம் பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது என்ற பீதி மக்களிடையே பரவி வருகிறது. தாக்குதல்களுக்கு பின்னால் அரசு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட சட்டவிரோத கும்பல்கள் இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. முக்கியமான போக்குவரத்து பாதைகளில் உள்ள பாலங்கள் குறிவைத்து தகர்க்கப்பட்டதால் பல பகுதிகளில் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அரசின் இரும்பு கரம் பாய்ந்ததால் ஆத்திரமடைந்த கிரிமினல் குழுக்கள் தான் இந்த நாச வேலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த திடீர் வன்முறையால் நாட்டின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி மக்கள் பெரும் பீதியில் ஆழ்ந்துள்ளனர். இந்த வெடிகுண்டு தாக்குதல்களினால் தென் அமெரிக்காவில் கடும் பதற்ற நிலை நிலவி வந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து காசா முனைக்குள் மீண்டும் மனிதாபிமான உதவி சரக்கு வாகனங்கள் நுழைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையீட்டினால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. போரை நிறுத்துவதற்காக ஏற்பட்ட மிகவும் சிக்கலான சண்டை நிறுத்தம் ஒப்பந்தம் முறிந்து போகுமோ என்ற அச்சம் நிலவிய போது அவ்வாறு எதுவும் நிகழவில்லை. ஏனெனில் பணைய கைதிகளின் சடலங்களை கமாஸ் மெதுவாக ஒப்படைப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இதனால் ராஃபா எல்லையை மூடுவதாகவும் உதவிப் பொருட்களை குறைப்பதாகவும் இஸ்ரேல் எச்சரித்தது. அதிகாரிகள் ராஃபா எல்லையை திறக்க தயாராகி வருவதாகவும் 600க்கும் மேற்பட்ட உதவி சரக்கு வாகனங்கள் காசாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. காசாவின் மக்களுக்கு உயிரை காக்கும் இந்த உதவி பொருட்கள் கிடைத்தாலும் சடலங்கள் தொடர்பான இந்த இழுபறி மற்றும் இதர பெரிய பிரச்சினைகள் எப்போது வேண்டுமானாலும் இந்த அமைதி ஒப்பந்தத்தை பிளக்கக்கூடும் என்ற பதற்றத்தையும் நீடிக்கிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.